தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் தற்போது காணப்படும் தாழ்வு நிலை வலுப்பெறுகின்றது. இன்றைய நிலையில் இது இலங்கையின் கிழக்கு கரையூடாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வடமாகாணத்தை மிக அண்மித்து தமிழ்நாட்டை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழமுக்கம் காரணமாக வடக்கு, கிழக்கு, ஊவா, வடமத்திய, மத்திய, தென் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. இந்த தாழமுக்கத்தினால் இன்று முதல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் இத்தாழமுக்கம் கிழக்கு பகுதியை அண்மித்தே வடக்கு நோக்கி நகரும் என்பதால் வேகமான காற்றோடு இணைந்த கனமழையும் இடிமின்னல் நிகழ்வுகளும் இடம்பெறும். இந்த தாழமுக்கம் கிழக்கு கரையூடாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு கரையூடாக தமிழ்நாட்டை அடையும் என்பதால் இன்று முதல் வடக்கு மாகாணம் மிதமான மழையை பெறும். ஆனால் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் வடமாகாணத்திற்கு பரவலாக மிக கனமழை கிடைக்கும். உருவாகியுள்ள தாழமுக்கத்தினால் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் யாழ்ப்பாண மாவட்டமும் கிளிநொச்சி மாவட்டமும் அதிக கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. உருவாகியுள்ள தாழமுகம் காரணமாக ஊவா மாகாணம் இன்று முதல் கனமானது முதல் மிக கனமானது வரை மழையை பெற வாய்ப்புள்ளது. உருவாகியுள்ள தாழமுகம் காரணமாக அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த தாழமுக்கத்தின் காரணமாக மழை தொடர்ச்சியாக கிடைக்கும் என்பதாலும் சில நாட்களில் மிக கனமழை கிடைக்கும் என்பதாலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, அனுராதபுரம், பொலனறுவை, புத்தளம், குருநாகல் மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் வெள்ள அனர்த்தத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் குளங்களின் நீரை தற்போதே சற்று குறைந்த மட்டத்தில் பேணுவது சிறந்தது. இந்நாட்களில் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தொடர்ச்சியாக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் அதனோடு இணைந்த நிலச்சரிவு அனர்த்தங்களும் ஏற்படும் வாய்ப்புள்ளது. நாளை முதல் இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பிட்ட மாகாணங்களில் உள்ள மக்கள் இந்த தாழமுக்கம், கனமழை, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் கடற்கொந்தளிப்பு தொடர்பில் அவதானமாக இருப்பது மிக மிக அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.